ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் இருபத்தி ஆறு, அதிகாரம் இரண்டு, சூரத்துல் பகரா பாகம் இருபத்தி ஐந்து, வசனங்கள் இருநூற்றி அறுபத்தி நான்கு முதல் இருநூற்றி எழுபத்தி ஆறு வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். இருநூற்றி அறுபத்தி நான்காம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பாமல் மக்கள் காண்பதற்காக தன் பொருளை செலவு செய்து வீணாக்குபவனைப் போல நீங்கள் மனமு வந்து வழங்கும் உங்கள் தர்மங்களை பெற்றவனுக்கு முன்னும் பின்னும் சொல்லி காண்பித்தாலும் காண்பிப்பதாலும் துன்புறுத்துவதாலும் அதன் பலனை பாழாக்கி விடாதீர்கள். இவனின் உதாரணம் ஒரு வழுக்கை பாறையை ஒத்திருக்கிறது. அதன் மீது மண் படிந்தது. எனினும் ஒரு பெரும் மழை பொழிந்து அதை கழுவி வெறும் பாறையாக்கி விட்டது. இவ்வாறு அவன் செய்த தானத்தை அவனுடைய பெருமை அழித்துவிடும். ஆகவே அவர்கள் தானம் செய்ததில் இருந்து ஒரு பலனையும் மறுமையில் அடைய மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் தன்னை நிராகரிக்கும் கூட்டத்தை அவர்களின் தீய செயல்களின் காரணமாக நேரான வழியில் செலுத்த மாட்டான் என்கிறது. இருநூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்தில், எவர்கள் தங்கள் பொருள்களை அல்லாஹ்வுடைய திரு பொருத்தத்தை நாடியும் தங்கள் உள்ளங்களில் இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காகவும் செலவு செய்கிறார்களோ அவர்களுடைய தர்மத்திற்கு உதாரணம் உயர்ந்த பூமியாகிய மலை மீதுள்ள ஒரு தோட்டத்தை ஒத்திருக்கிறது. அதில் ஒரு பெரும் மழை பெய்தால் இரு மடங்கு பலனை தருகிறது. பெரும் மழை பெய்யாவிட்டாலும் சிறு தூறலே அதற்கு போதுமானது என்கிறது. இருநூற்றி அறுபத்தி ஆறாம் வசனத்தில், உங்களில் யார்தான் இதை விரும்புவார்? ஒருத்தருக்கு பேரீச்சை மற்றும் திராட்சைகளின் ஒரு தோப்பு இருக்கிறது. அதில் நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதிலிருந்து எல்லா வகை கனி வர்க்கங்களும் அவருக்கு கிடைக்கின்றன. முதுமை அவரை அடைந்தது.
சம்பாதிக்க இயலாத பல சிறு குழந்தைகளும் அவருக்கு இருக்கின்றனர். இந்த நிலைமையில் நெருப்புடன் கூடிய புயல் காற்று அடித்து அதை எரித்து விட்டது. இத்தகைய நிலைமையை யார்தான் விரும்புவார்? நீங்கள் ஆராய்ந்து நல்லுணர்ச்சி பெறுவதற்காக அல்லாஹ் தன் வசனங்களை உங்களுக்கு உதாரணங்களை கொண்டு இப்படி தெளிவுபடுத்துகிறான் என்கிறது. இருநூற்றி அறுபத்தி ஏழாம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, தர்மம் செய்ய கருதினால் நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும் நாம் உங்களுக்கு பூமியிலிருந்து வெளியாக்கிய தானியம் கனிவர்க்கம் ஆகியவற்றிலிருந்தும் நல்லவற்றையே தர்மமாக செலவு செய்யுங்கள். அவற்றில் கெட்டவற்றை கொடுக்க விரும்பாதீர்கள். ஏனென்றால் கெட்டுப்போன பொருட்களை உங்களுக்கு ஒருவர் கொடுத்தால் அவற்றை நீங்கள் வெறுப்புடன் கண் மூடியவர்களாகவே தவிர வாங்கிக் கொள்ள மாட்டீர்களே. ஆகவே நீங்கள் விரும்பாத பொருள்களை பிறருக்கு தர்மமாக கொடுக்காதீர்கள் என்கிறது. இருநூற்றி அறுபத்தி எட்டாம் வசனத்தில், நீங்கள் தர்மம் செய்தால் சைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயம் காட்டி மானக்கேடான கஞ்சத்தனத்தை செய்யும்படி உங்களை தூண்டுவான். ஆனால் அல்லாஹுவோ நீங்கள் தர்மம் செய்தால் தன் மன்னிப்பையும் செல்வத்தையும் உங்களுக்கு தருவதாக வாக்களிக்கிறான் என்கிறது. இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் வசனத்தில் அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு ஹிக்மா, அதாவது ஞானம், நுண்ணறிவை கொடுக்கிறான். ஆதலால் எவர் ஹிக்மாவை கொடுக்க பெறுகிறாரோ அவர் நிச்சயமாக பல நன்மைகளை பெற்று விடுவார். ஆயினும் இந்த நுண்ணறிவு ஞானத்தை கொண்டு அறிவாளிகளை தவிர மற்றவரும் உணர்வு பெற மாட்டார்கள் என்கிறது. இருநூற்றி எழுபதாம் வசனத்தில் நன்மைக்காக உங்கள் பொருளிலிருந்து நீங்கள் என்ன செலவு செய்த போதிலும் அல்லது நீங்கள் என்ன நேர்ச்சை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிகிறான். மேலும் நேர்ச்சை செய்தபின் அதை நிறைவேற்றாத அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவருமே இல்லை என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இருநூற்றி எழுபதாம் வசனத்தில் நேர்ச்சையை பற்றி விவிலியத்திலிருந்து பார்ப்போம். இணை சட்டம் நூல் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள பகுதியில், உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சை செய்திருந்தால் அதை செலுத்துவதற்கு காலம் தாழ்த்தாதே, ஏனெனில் அது உனக்கு பாவமாகும். உன் கடவுளாகிய ஆண்டவரும் அதை உன்னிடம் கேட்பார் என்பது உறுதி. ஆனால் நேர்ச்சை செய்யாதிருந்தால் அது உனக்கு பாவமாகாது. உனது வாயால் வாக்களித்து உன் சொந்த விருப்பத்தினால் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சை செய்வதால் உன் வாயால் சொல்வதை செயலில் காட்ட கருத்தாயிரு என்கிறது. இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் செய்யும் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நன்றே, ஏனெனில் அது பிறரையும் தர்மம் செய்யும்படி தூண்டும். ஆயினும் அதை நீங்கள் மறைத்தே கொடுப்பது, அதுவும் அதை ஏழைகளுக்கு கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் அது, அதாவது இருவகை தர்மமும் உங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஆகும். நீங்கள் செய்யும் வெளிப்படையான மற்றும் மறைவான அனைத்தையும் அல்லாஹ் நன்கறிவான் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் செய்யும் தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாய் செய்தால் அதுவும் நன்றே என்று உள்ளது. ஆனால் இது விவிலியத்தில் இயேசுவின் போதனைக்கு எதிரானதாகும். அதை பற்றி இப்போது பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள பகுதியில் மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அற செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். இல்லை என்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வார்.
அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று உள்ளது. இந்த விவிலிய வசனங்களுக்கு எதிரானதுதான் சூரத்துல் பகரா இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் வசனம். அடுத்து இருநூற்றி எழுபத்தி இரண்டாம் வசனத்தை பார்ப்போம். இருநூற்றி எழுபத்தி இரண்டாம் வசனத்தில், நபியே, மனிதர்களுக்கு நேரான வழியை அறிவிப்பதுதான் உங்கள் கடமை. நேரான வழியில் அவர்களை செலுத்துவது உங்கள் கடமை அல்ல. ஆயினும் அல்லாஹ் தான் நாடியவர்களையே நேரான வழியில் செலுத்துகிறான். நம்பிக்கையாளர்களே, நல்லதிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்த போதிலும் அது உங்களுக்கே நன்மையாக அமையும். அல்லாஹுவின் முகத்தை தேடுவதற்கே தவிர பெருமைக்காக நீங்கள் எதையும் செலவு செய்யாதீர்கள். பெருமையை நாடாமல் நன்மைக்காக எதை செலவு செய்த போதிலும் அதன் கூலியை நீங்கள் முழுமையாக அடைவீர்கள். அதில் உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது என்கிறது. இருநூற்றி எழுபத்தி மூன்றாம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, சில ஏழைகள் இருக்கின்றனர். அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காகவே தங்களை முற்றிலும் அர்ப்பணம் செய்து ஒதுக்கி கொண்டதால் தங்கள் சொந்த வாழ்விற்கு தேடக்கூட பூமியில் நடமாட சாத்தியப்படாதவர்களாக இருக்கின்றனர். மேலும் அவர்கள் யாசிக்காததால் அவர்களின் வறுமை நிலையை அறியாதவர்கள் அவர்களை செல்வந்தர்கள் என எண்ணிக்கொள்கின்றனர். அவர்களுடைய வறுமையின் அடையாளங்களாகிய ஆடை, இருப்பிடம் ஆகியவைகளை கொண்டு நீங்கள் அவர்களை அறிந்து கொள்ளலாம். அவர்கள் மனிதர்களிடத்தில் வருந்தியும் கேட்க மாட்டார்கள். இத்தகைய ஏழைகளுக்கு நீங்கள் நல்லதிலிருந்து எதை செலவு செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்து அதற்குரிய கூலியை உங்களுக்கு தருவான் என்கிறது. இருநூற்றி எழுபத்தி நான்காம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களை, எவர்கள் தங்கள் பொருட்களை பிறருக்கு உதவிடும் நோக்கில் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செலவு செய்கிறார்களோ அவர்களுக்குரிய கூலி அவர்களின் இறைவனிடம் அவர்களுக்கு உண்டு என்கிறது. இருநூற்றி எழுபத்தி ஐந்தாம் வசனத்தில் வட்டி வாங்கி தின்பவர்கள் சைத்தான் பிடித்து பித்தம் கொண்டவர்கள் எழும்புவது போலன்றி வேறு விதமாக மறுமையில் எழும்ப மாட்டார்கள். காரணமாவது வட்டியை போலவே நிச்சயமாக வணிகமும் இருக்க அல்லாஹ் வணிகத்தை ஆகுமாக்கி வைத்து வட்டியை ஏன் தடுத்து விட்டான் என்று அவர்கள் பரிகாசமாக கூறியதுதான் வட்டி வாங்க கூடாது என்று இறைவனிடமிருந்து வந்த அறிவுரைப்படி யாராவது உங்களில் அதை விட்டு விலகிக் கொண்டால் அதற்கு முன் அவர் வாங்கி சென்றது வாங்கி சென்று போனது அவருக்குரியது. இதற்கு முன் வட்டி வாங்கிய அவருடைய விஷயம் அல்லாஹுவிடம் இருக்கிறது. அல்லாஹுவின் உத்தரவு வந்தபின் வட்டியை விட்டுவிட்டதனால் அல்லாஹு அவரை மன்னித்து விடலாம். தவிர இந்த உத்தரவு கிடைத்த பின் எவரேனும் பிறகும் வட்டியின் பக்கம் திரும்பினால் அவர்கள் நரகவாசிகளே, அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள் என்கிறது. இருநூற்றி எழுபத்தாறாம் வசனத்தில் அல்லாஹு வட்டியை அழித்து தர்மங்களை வளர்க்கிறான். மேலும் தன் கட்டளையை நிராகரித்துக் கொண்டே இருக்கும் பாவிகள் அனைவரையும் அல்லாஹு நேசிப்பதில்லை என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இருநூற்றி எழுபத்தைந்து மற்றும் இருநூற்றி எழுபத்தாறாம் வசனங்களில் வட்டியை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இதை பற்றி விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ளதை இப்போது பார்ப்போம். லேவியர் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தைந்து வசனங்கள் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஒன்று வரை உள்ள பகுதியில் சகோதரர்கள் ஏழ்மைப்பட்டு இளைத்து போனால் அவர்களுக்கு உதவு. அவர்கள் அந்நியர் போலும் விருந்தினர் போலும் உன்னோடு வாழட்டும். அவர்களிடமிருந்து வட்டியோ லாபமோ பெற வேண்டாம். உன் கடவுளுக்கு அஞ்சி நட. உன் சகோதரர்கள் உன்னோடு வாழட்டும். அவர்களுக்கு உன் பணத்தை வட்டிக்கு கொடாதே. உணவை அதிக விலைக்கு விற்காதே. சகோதரர் ஏழ்மைப்பட்டு உனக்கு விலையாகி போனால் அவர்களை அடிமை போல் நடத்த வேண்டாம்.
அவர் கூலியாள் போலும் விருந்தினர் போலும் உன்னோடு தங்கி யூபிலி ஆண்டு வரை உன்னிடத்தில் பணியாற்றட்டும். பின்னர் அவரும் அவர் தம் பிள்ளைகளும் விடுதலையாகி தங்கள் இனத்திற்கும் மூதாதையரின் நிலபுலங்களிடத்திற்கும் திரும்பி செல்லட்டும். இணை சட்டம் நூல் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் பத்தொன்பது மற்றும் இருபதில், உன் இனத்தவனிடமிருந்து வட்டி வாங்காதே, பணத்துக்கோ தானியத்துக்கோ கடனாக கொடுத்த எந்த பொருளுக்கோ வட்டி வாங்காதே. வேற்று இனத்தானிடமிருந்து நீ வட்டி வாங்கலாம். ஆனால் நீ உடமையாக்கி கொள்ள போகும் நாட்டில் நீ மேற்கொள்ளும் செயல்களில் எல்லாம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கும் பொருட்டு உன் இனத்தானிடம் வட்டி வாங்காதே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனங்கள் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு வரை உள்ள பகுதியில் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என எதிர்பார்த்து நீங்கள் கடன் கொடுத்தால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? ஏனெனில் முழுவதையும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என்னும் நோக்குடன் பாவிகளும் பாவிகளுக்கு கடன் கொடுக்கிறார்களே. நீங்கள் உங்கள் பகைவரிடமும் அன்பு செலுத்துங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் கடன் கொடுங்கள். அப்போது உங்கள் கைமாறு மிகுதியாய் இருக்கும். நீங்கள் உன்னத கடவுளின் மக்களாய் இருப்பீர்கள். ஏனெனில் அவர் நன்றி கெட்டோருக்கும் பொல்லாதோருக்கும் நன்மை செய்கிறார். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருங்கள் என்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் இருபத்தி ஆறு, சூரத்துல் பகரா பாகம் இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.